முடக்கத்தாங்கீரை கஷாயங்க. அதுக்கு தேவையான பொருள் எல்லாத்துக்கும் நல்லதுங்க. உடம்புக்கு, நரம்புகளுக்கு, குறுக்குக்கு, உடம்புல இருக்கிற எல்லா பாட்டுகளுக்கும் நல்லதுங்க. முடக்கத்தாங்கீரை இந்த அளவுலங்க. வெங்காயம், இது வந்து நரம்புங்க. என்ன நரம்புன்னு கேட்குறீங்களா? இது வந்து முருங்கைக்கீரை இருக்குல்ல, கீரை போட வேண்டாங்க. முருங்கைக்கீரை போட வேண்டாம். கீரை நரம்பு இருக்கும் பார்த்தீங்களா, தண்டுக. அந்த தண்டுகளை வந்து இப்படி வெட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரை தண்டு, இலை வேண்டாம். முருங்கைக்கீரை தண்டு இந்த அளவில் குருமிளகு, ஜீரகங்க. இப்போ இடித்து பண்ணலாங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இடிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி இடிச்சுக்கலாங்க. முத மிளகு போட்டு இடிச்சிட்டு அடுத்து ஜீரகங்க, ஜீரகம் போட்டு இடிச்சுக்கோங்க. ரொம்ப நல்லதுங்க. சளி சளிக்கு நல்லதுங்க. சளிக்கு நல்லது, ஜீரண சக்திக்கு நல்லது, குறுக்கு வலிக்கு, மெயினாக குறுக்கு வலிக்கு நல்லது. நான் என்னென்ன போடுறேன் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு வெங்காயம், இந்த ரெண்டு வெங்காயம் போதும். காய்ச்சி வச்சுக்கலாங்க. ஒரு ஒரு வாரமெல்லாம் கெடாதுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நம்ம குடிச்சிக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. போட்டுக்கலாங்க. இந்த இடித்ததை போட்டுக்கலாம். வெங்காயம், மிளகு, ஜீரகம். அடுத்து முருங்கைக்கீரை தண்டுங்க வெட்டி வச்சுருக்கிறேன். பாருங்க, வெட்டி வச்சுருக்கிறேன் தண்டு, முருங்கைக்கீரை தண்டு. இது எல்லாத்துக்கும் நல்லது, பார்த்துக்கோங்க. அடுத்து கீரைங்க, முடக்கத்தாங்கீரை, முடக்கத்தாங்கீரை. உங்களுக்கு கூட கொஞ்சம் கிடச்சாலும் எடுத்து வச்சுக்கோங்க.
காய்ச்சி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜு வச்சுருக்கிறவங்க ஒரு வாரத்துக்கெல்லாம் கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. திக் இலை நிறையா போட்டிங்க, மல்லிகை இந்த ஜாமாங்க நிறையா போட்டிங்க, கு குருமிளகு ஜீரகம் கொஞ்சம் கூட கொஞ்சம் போட்டிங்க அப்படின்னா கூட கொஞ்சம் காய்ச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தண்ணி நிறையா ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு திக்காக காய்ச்சினிங்கன்னா கொஞ்சோண்டு குடிச்சிக்கோங்க, அரை டம்ளர் குடிச்சிக்கோங்க. இல்லை தண்ணியாக தான் இருக்குது அப்படின்னா ஒரு டம்ளர் குடிச்சிக்கலாங்க. குடிக்கும்போது ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து சூடு பண்ணி வெது வெதுன்னு குடிச்சிங்கன்னா சளிக்கு எல்லாத்துக்கும் நல்லதுங்க. நாங்களாம் இதை யூஸ் பண்ணுறோங்க, அதனால் சொல்கிறோம். இதை நான் பத்து வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ரொம்ப உடம்புக்கு எல்லாத்துக்கும் நல்லதுங்க. எல் உடம்புக்குள்ளே இருக்கிற எல்லா பாட்டுகளுக்கும் இது நல்லது. நான் பத்து வருஷமாக குடிச்சிட்ருக்கிறேன். அதனால் உங்களுக்கு சொல்ல சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த மாதிரி செய்கிறேங்க. சரிங்களா? எல்லோரும் பயன்படணும். கொதிக்கட்டுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, நல்லா வந்துருச்சு. நல்லா வந்துருச்சுங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு வடிக்கலாங்க. வடித்து பாட்டில் உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அதில் ஊற்றி ஒரு வாரத்துக்கெல்லாம் குடிக்கலாங்க. திக்காக காய்ச்சினிங்கன்னா அரை டம்ளர் குடிச்சிக்கோங்க. தண்ணியாக காய்ச்சினிங்கன்னா ஒரு டம்ளர் குடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு சீக்கிரம் ஆறிடுங்க. பாருங்க, வடித்ததுக்கப்புறம் இது வேஸ்ட்டுங்க. வேஸ்ட்டு. இந்த இவ்வளோ இவ்வளோ கஷாயம் வந்திருக்குங்க. எனக்கு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு வரும். இது ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் அப்புறம் நான் உங்களுக்கு எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு காட்டுறேங்க. இது நம்ம மிச்சம் இருந்தால் குடிக்க வச்சுக்கலாங்க. பார்த்தீங்களா, அடியில் இருக்குது, அடியில் கப்பியாக இருக்குது, நம்ம குடிச்சிக்கலாம். ஏன்னா கப்பியோடு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாதுங்க. நல்லா ஆறிடுச்சு. முடக்கத்தங்கீரை பாருங்க, முடக்கத்தங்கீரை சு கஷாயம் ரெடிங்க. அனைவரும் செஞ்சு பயனடைங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மிகவும் சிறந்ததாக எடுத்து போடுறேங்க நான். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.